நபித்தோழர்கள் தங்களது உள்ளங்களால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டார்கள். குர்ஆனின் வசனங்கள் மூலம் தங்களுக்கு இடப்படும் சட்டங்களை முழுமையாக பின்பற்றியதுடன் அதன் மூலம் மன மகிழ்ச்சி அடைந்தார்கள். உண்மையான நம்பிக்கையாளர்கள் யாரென்றால், அல்லாஹ்வை அவன் முன் நினைவு கூறப்பட்டால் அவர்களது உள்ளங்கள் பயந்து நடுங்கிவிடும். அல்லாஹுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய நம்பிக்கை மென்மேலும் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் இறைவனையே முற்றிலும் நம்பியிருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் 8 வசனம் 2. இங்கு இது போன்ற விஷயங்களை ஆராய்வது நமக்கு நோக்கமல்ல. எனவே நாம் இங்கு தேவையான அளவுக்கு மட்டும் கூறுகிறோம். இஸ்லாமிய சமுதாயத்தை உருவாக்குவதுதான் இஸ்லாமிய அழைப்பு பணி மற்றும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதுத்துவத்தின் அடிப்படை நோக்கமும் குறிக்கோளுமாகும். இதுதான் முஸ்லிம்களுக்காக நபியவர்கள் செய்த மிக மகத்தான பணியாகும். இது அவசரமாக செய்து முடிக்க வேண்டிய தற்காலிக பணி அல்ல, மாறாக இது அடிப்படை பிரச்சினையாகும். இது முடிப்பதற்கு பல காலங்கள் தேவைப்படும். ஆனால் இதன் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டிய பல அவசர பிரச்சினைகளும் இருந்தன. அதில் மிக முக்கியமானது அப்போதைய முஸ்லிம்களின் நிலைமை. அவர்கள் ரெண்டு வகையினராக இருந்தனர். ஒரு சாரார் தங்களது சொந்த பூமியில் சொந்த வீட்டில் சொத்து சுகங்களுடன் இருந்தனர். இவர்களுக்கு ஒரு சராசரி மனிதனுக்குரிய கவலையை தவிர வேறு கவலை இருக்கவில்லை. இவர்கள்தான் மதினாவாசிகளான அன்சாரிகள். இந்த மதினாவாசிகளுக்கு இடையில் கடுமையான பகைமையும் சண்டையும் இருந்து வந்தது. மற்றொரு சாரார் முஹாஜிர்கள், நாடு துறந்தவர்கள். அவர்களுக்கு சொந்த நாடும் இல்லை, சொந்த வீடும் இல்லை, வாழ்வதற்குண்டான எந்த வாழ்வாதாரமும் அவர்களுக்கு இல்லை. தங்களது உயிரை காப்பாற்றிக் கொள்ள மக்காவிலிருந்து மதினாவிற்கு தப்பி வந்தவர்கள். இவர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கவில்லை, மாறாக ஒவ்வொரு நாளும் இவர்களது எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருந்தது. அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருக்கும் மக்காவை விட்டு மதினாவில் குடியேற அனுமதிக்கப்பட்டிருந்ததால் ஒவ்வொரு நாளும் முஹாஜிர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே சென்றது. மதினாவில் செல்வ வளங்களும் அதிகம் இல்லாததால் மதினாவின் பொருளாதாரம் மிகுந்த பாதிப்படைந்தது. இந்த சிரமமான நெருக்கடியான நேரத்தில் இஸ்லாமிற்கு விரோதமான சில சக்திகள் முஸ்லிம்களுக்கு பொருளாதார தடை ஏற்படுத்தின. இதனால் மதினாவிற்கு இறக்குமதியாகும் பொருட்களும் வருவாய்களும் குறைந்தன. நெருக்கடி மிகுந்த சிரமமான சூழ்நிலைகள் உருவாயின. இரண்டாவது வகையினர் மதினாவின் பூர்வீக குடிமக்களில் உள்ள முஷ்ரிக்குகள், அதாவது இணை வைப்பவர்கள். இவர்களிடம் முஸ்லிம்களை ஆதிக்கம் செலுத்துவதற்கான எந்த அதிகாரமும் இருக்கவில்லை. அவர்களது உள்ளங்களில் இஸ்லாமை பற்றி பல சந்தேகங்கள் இருந்தன. தங்களது மூதாதையர்களின் மதத்தை விட்டுவிடுவது தங்களுக்கு உகந்ததா என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இஸ்லாமிற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக எந்த விதமான விரோதத்தையும் குரோதத்தையும் சூழ்ச்சியையும் தங்களது உள்ளங்களில் மறைத்திருக்கவில்லை. சில காலங்கள் தான் இவ்வாறு கழிந்திருக்கும். அதற்குள் இவர்களும் இஸ்லாமை தழுவி தங்களது வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்கே ஆக்கி கொண்டார்கள். இவர்களில் சிலர் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக விரோதம் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் முஸ்லிம்களை எதிர்க்கும் அளவுக்கு சக்தி இருக்கவில்லை. சூழ்நிலைகளை கருதி முஸ்லிம்கள் மீது தங்களது அன்பு இருப்பதாக காட்டிக்கொண்டார்கள். இவர்களில் மிக முக்கியமானவன் அப்துல்லா இப்னு உமை என்பவனாவான். பாஸ் என்ற யுத்தம் நடந்ததற்கு பின் அவுஸ் கஸ்ரஜ் ஆகிய இரண்டு கிளையினரும் சேர்ந்து தங்களுக்கு ஒரு தலைவரை நியமித்துக் கொள்ள ஆலோசனை செய்தார்கள். அதன்படி அப்துல்லா இப்னு உபையை தங்களது தலைவராக ஆக்கலாம் என்று முடிவு செய்திருந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்துவிட்டதால் மதீனாவாசிகள் இவனை கைவிட்டு நபியவர்களின் பக்கம் திரும்பி விட்டார்கள். எனவே நபியவர்கள் தான் தனது தலைமைத்துவத்தை பறித்து கொண்டார் என்று அவர்களின் மீது மிகவும் கோபமாக இருந்தான். இருந்தாலும் சூழ்நிலைகளை கருதியும் எஞ்சியிருக்கும் கண்ணியத்தையும் இழந்து விடுவோம் என்ற பயத்திலும் பத்ர் போருக்கு பின்பு தான் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதாக அறிமுகப்படுத்தினான். ஆனால் உள்ளத்தில் நிராகரிப்பையை மறைத்து வைத்திருந்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக சூழ்ச்சி செய்வதற்கு கிடைக்கும் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தான். இவன் தலைவனானால் தங்களுக்கு பகைதிகள் கிடைக்கலாம் என்ற நட்பாசை கொண்டிருந்த இவனது தோழர்களும் இவனின் தீய திட்டங்கள் நிறைவேற இவனுக்கு உறுதுணையாக நின்றார்கள். சில நேரங்களில் சில வாலிபர்களையும் சில அப்பாவி முஸ்லிம்களையும் தங்களது தீய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக யாரும் அறிந்து கொள்ளாத வகையில் பயன்படுத்தி கொண்டார்கள். மூன்றாம் வகையினர் யூதர்கள். உண்மையில் இவர்கள் இதற்கு முன் நாம் கூறியவாறு அஸ்வர் ரோமர்கள் காலத்தில் தங்கள் மீது இழைக்கப்பட்ட கொடுமைகளால் ஹிஜாஸில் குடியேறினார்கள். இவர்கள் இப்ரானி இனத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனால் அரபு பிரதேசத்துக்கு வந்ததால் தங்களது உடை, மொழி, கலாச்சாரத்தை மாற்றிக்கொண்டார்கள். தங்களது பெயர்களையும் தங்களது குலத்தின் பெயர்களையும் அரபிய பெயர்களைப் போன்று மாற்றிக்கொண்டார்கள். தங்களுக்கும் அரபியர்களுக்கும் இடையில் திருமண உறவுகளையும் ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆனால் தங்களது இன வரியை மட்டும் தக்க வைத்துக் கொண்டார்கள். முழுமையாக அரபியர்களுடன் ஒன்றுவிடவில்லை. தாங்கள் இஸ்ரவேலர்கள், யூதர்கள் என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தார்கள். இதனால் அரபியர்களை மிக கேவலமாக கருதினார்கள். அரபியர்களின் சொத்துகள் தங்களுக்கு ஆகுமானது என்றும் தாங்கள் நாடியபடி அவற்றை அனுபவித்துக் கொள்ளலாம் என்றும் கருதினார்கள். நபியே, கிதாபுடையவர்களில் சிலர் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் ஒரு பொற்குவியலையே நம்பி ஒப்படைத்த போதிலும் எந்தவித குறைவுமின்றி அதை உங்களிடம் திருப்பிச் செலுத்தி விடுவார்கள். அவர்களில் வேறு சிலரும் இருக்கின்றார்கள். அவர்களிடம் நீங்கள் ஓர் அற்ப நாணயத்தையே நம்பி ஒப்படைத்தாலும் அதற்காக நீங்கள் வம்பு செய்து அவர்கள் தலைமையில் நிற்காதவரை அதனை திரும்ப கொடுக்க மாட்டார்கள். இதன் காரணம், தங்களை அல்லாத பாமரர் விஷயத்தில் நாம் என்ன கொடுமை செய்த போதிலும் அதற்காக நம்மை குற்றம் பிடிக்க வழியில்லை என்று அவர்கள் பகிரங்கமாக கூறுவதுதான். ஆனால் அவர்கள் அறிந்து கொண்டே தங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் என்று அல்லாஹ் மீது பொய் கூறுகின்றனர். அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 75. யூதர்கள் தங்களது மார்க்கத்தை பரப்ப வேண்டும் என்றதில் தீவிரம் காட்டவில்லை. மாறாக ஜோசியம் பார்ப்பது, சூனியம் செய்வது, மந்திரிப்பது, பஞ்சாங்கம் பார்ப்பது போன்றவற்றையே தங்களது குலத் தொழிலாகவும் மதச் சடங்காகவும் செய்தார்கள். இந்த செயல்களின் மூலம் தாங்களே கல்விமான்கள், ஆன்மீக தலைவர்கள், சிறப்பிற்குரியவர்கள் என்று கருதினார்கள். பொருளீட்டும் வழிகளில் மிகுந்த திறமை பெற்றவர்களாக இருந்தார்கள். இவர்கள் தானியங்கள், பேரீத்தம் கனி, மது வகைகள், துணிமணிகள் என அனைத்து வியாபாரங்களையும் தங்களது ஆதிக்கத்தில் வைத்திருந்தார்கள். ஆடைகளையும் பித்துகளையும் மது வகைகளையும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து மதினாவிலிருந்து பேரீத்தம் பழங்களை ஏற்றுமதி செய்தார்கள். மேலும் பல தொழில்களும் வியாபாரங்களும் அவர்கள் கைவசம் இருந்தன. பொதுவாக அரபியர்கள் மூலம் பெரும் லாபங்களை அடைந்தார்கள். வட்டி அவர்களின் குலத்தொழிலாக இருந்தது. கவிஞர்கள் தங்களை புகழ வேண்டும் என்பதற்காகவும் மக்களிடம் பேர் பெற வேண்டும் என்பதற்காகவும் பெரும் கடன்களை வாரி வழங்கினார்கள். இதற்கு பகரமாக அரபு தலைவர்களின் தோட்டங்களையும் விவசாய நிலங்களையும் அடைமானாக வைத்துக் கொண்டார்கள். பின்பு அரபு தலைவர்களால் அந்த கடன்களை அடைக்க முடியாமல் போனபோது அவர்களை அந்த தோட்டங்களுக்கும் நிலங்களுக்கும் உரிமையாளர்களாகிவிட்டார்கள். யூதர்கள் சதித்திட்டம் தீட்டுவதிலும் அரபுகளின் ஒற்றுமையை குலைப்பதிலும் குழப்பங்களை உண்டு பண்ணுவதிலும் தீவிரம் காட்டினார்கள். தங்களை சுற்றியுள்ள அரபு கோத்திரங்களுக்கிடையில் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத வகையில் சூழ்ச்சிகளை செய்து சண்டைகளையும் போர்களையும் தூண்டிவிட்டார்கள். இவர்களின் இந்த சதியால் அரபியர்களுக்கு மத்தியில் எப்போதும் போர் நடந்து கொண்டே இருந்தது. சில சமயம் போர் அணையும் நிலை ஏற்பட்டால் அந்த யூதர்களின் விரல்கள் மீண்டும் புதிதாக போரின் நெருப்பை தூண்டுவதற்கு அசையத் தொடங்கும். போர் சூடுபிடித்து கொண்டால் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு அந்த அப்பாவி அரபியர்களுக்கு ஏற்படும் அழிவையும் நாசத்தையும் பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள். போருக்கு தேவையான பொருளாதார வசதி குறைந்து அரபியர்கள் போரை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு பெரிய அளவில் கடன் கொடுப்பார்கள். இது போன்ற சூழ்ச்சிகளால் யூதர்கள் ரெண்டு விதமான பயன்களை அடைந்தார்கள். ஒன்று, யூதர்கள் தங்களின் தனித்தன்மையை பாதுகாத்து கொண்டார்கள். ரெண்டு, வட்டியை பரவலாக்கி தங்களது பொருளாதாரத்தை வளப்படுத்தி கொண்டார்கள். மதினாவில் யூதர்களின் மூன்று கோத்திரங்கள் இருந்தன.
1. கைனுகா கோத்திரத்தினர். இவர்கள் கஸ்ரஜ் கிளையினரின் நண்பர்கள். இவர்களது வீடுகள் மதினாவிற்குள் இருந்தன. 2. நதீர் கோத்திரத்தினர். இவர்களும் கஸ்ரஜ்களுக்கு நண்பர்களாக இருந்தனர். இவர்களது வீடுகள் மதினாவின் சுற்றுப்புறங்களில் இருந்தன. 3. குரைலா கோத்திரத்தினர். இவர்கள் அவுஸ் கிளையினரின் நண்பர்கள். இவர்களது வீடுகள் மதினாவின் சுற்றுப்புறங்களில் இருந்தன. இந்த யூதர்கள்தான் அவுஸ் கஸ்ரஜ் கிளையினருக்கிடையில் போரை மூட்டிக்கொண்டிருந்தார்கள். புஆஸ் யுத்தத்தில் இந்த யூதர்களும் கலந்து கொண்டார்கள். அதாவது ஒவ்வொரு யூத கோத்திரத்தினரும் அவுஸ் கஸ்ரஜ்களின் தங்களது நண்பர்களுக்கு உதவ போரில் கலந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது இனத்தில் அனுப்பப்படவில்லை என்பதால் யூதர்கள் இஸ்லாமின் மீது கடும் கோபம் கொண்டிருந்தார்கள். இவர்களது இனவெறி இவர்களது அறிவையும் சிந்தனையும் மழுங்கச் செய்தது. எனவே அரபியர்களில் இறை தூதர் அனுப்பப்பட்டதை அவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இஸ்லாமிய அழைப்பு பணி இன வரிகளுக்கும் அற்ப உணர்வுகளுக்கும் அப்பால் பட்டதாகும். இஸ்லாமிய அழைப்பு பணி என்பது ஒரு சீர்திருத்தமும் தூய்மையும் ஒழுக்கமும் நிறைந்த பணியாகும். இப்பணி பல இனத்தவர்களின் உள்ளங்களுக்கும் ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. விரோதம் மற்றும் கோபத்தின் நெருப்பை அணைக்கிறது. எல்லா நிலைகளிலும் எல்லா செயல்களிலும் நம்பகத்தன்மையை கடைபிடிக்க வேண்டும். ஹலாலான அனுமதிக்கப்பட்ட தூய்மையானதையே உண்ண வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. எனவே யூதர்கள் சிந்திக்கத் தொடங்கினார்கள். அரபியர்களில் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்பட்டுவிடும், தங்களது சதித்திட்டங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள், தங்களது வியாபாரங்கள் நலிந்துவிடும், தங்களது பொருளாதாரத்தில் மூலதனமாகிய வட்டி தொழிலை இழந்து விடுவோம் என்று யோசித்தார்கள். மேலும் இந்த அரபியர்களிடையே விழிப்புணர்வு ஏற்பட்டுவிட்டால் வட்டியின் மூலம் அவர்களிடமிருந்து நாங்கள் அபகரிப்பு சொத்துக்களையும் தோட்டங்களையும் நிலங்களையும் விட்டுக் கொள்வார்கள் என்று அஞ்சினார்கள். இதை பற்றி ஒரு சம்பவத்தை உம்முல் முஃமினீன் சஃபியா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள்.